வாங்க இப்போ நம்ம மேல் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தாளிப்பை குழம்போட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். பியூட்டிஃபுல் கைஸ், உப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. செம்ம அருமையான அரச்சி விட்ட சாம்பார் பண்ணியாச்சு, Rathna Cafe style. Hi மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். சாதாரண சாம்பார் கிடையாது. நீங்கள் ட்ரிப்ளிகேன் ரத்னா கஃபே போயிருந்தீங்கன்னா அங்கே அரச்சி விட்ட சாம்பார் அப்படின்னு ஒன்று வந்து அப்படியே மகு மகா ஊற்றுவாங்க இட்லி மேலே. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். Let's go guys. அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு. ஓகே, ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மஞ்சள் பூசணி பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறோம். ஓகே, அடுத்து வறுத்து அரைக்க வேண்டிய மசாலா என்னெல்லாம் பார்த்துடலாம். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு மேஜை கரண்டி உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மல்லி, இது நாளையும் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்து தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். முதல்ல நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 to 3 மேஜை கரண்டி எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வறுக்கிறதுக்கு எண்ணெய் வேணும். இதில் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒன்றாவே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இது வறுபடுற டைமில் நான் எடுத்து வச்சிருந்த பருப்பு, அப்புறம் பூசணிக்காய் எல்லாமே சேர்த்து இப்போ வேக வைக்க போகிறோம் நம்ம. அதையும் சைட் பை சைடு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு மீடியம் தீயில வச்சு பொறுமையாக அதை வறுத்துட்டே வாங்க. இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. அதே மாதிரி பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. ஏன் நம்ம சேர்த்து வறுக்கிறோம்னா, இதை நம்ம எண்ணெயில் வதக்குறோம். அதனால அந்த எண்ணெயோட ஹீட்ல எல்லாமே சேர்ந்து வதங்கிரும். தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி வதக்க தேவையில்லை. இது போதும். இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் இப்படி ப்ரௌனாக வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கிண்டி விடுங்க. அந்த ஹீட்லாம் வெளியில் போகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு இதை ஆற விட்டு நல்ல ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 to 4 table spoon oil.
போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயம் உரிச்சது, ஒரு அரைப்பிடி பெரிய வெங்காயம் நறுக்கினது. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். கண்ணாடி பதம் வரட்டும், போதும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அல்லது கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். வெங்காயமும் நல்ல கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம தண்ணி விட்டு கழுவி சேர்த்துக்குவோம். இது ஏற்கனவே வறுத்து அரைச்சது தான், அதனால வந்து ரொம்ப குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப்பு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன் சுடுதண்ணி சேர்க்கிறேன்னா, சுடுதண்ணி சேர்க்கும் போது தான் ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். இதை அப்படியே லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க, ஏன்னா இதில் பருப்பு இருக்கு, அடி பிடிக்கும். லோ ஹீட்டில் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தேக்கரண்டி சாம்பார் பொடி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வா, இங்கே மனம் தூக்குதுங்க. அருமையாக அந்த சாம்பார் டேஸ்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பருப்போடு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கலவைக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை தேக்கரண்டி உப்பு நான் சேர்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்கும். கடைசியில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இது ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் வேக வச்ச பருப்பு நம்ம சேர்த்துக்க போகிறோம். சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பை நம்ம சேர்த்துக்குவோம்.
இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். சூப்பராக வந்திருக்கு. வாவ்! இது ஒரு கொதி வந்தவுடனே நம்ம தாளிப்பு போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சூப்பரான சாம்பார் ரெடிங்க. இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆஹா, சூப்பராக வந்திருக்குங்க. உடுப்பி ஸ்டைலில் வந்து அந்த வெல்லம் சேர்ப்பாங்க, நான் சேர்க்கறது இல்லை. உங்களுக்கு ஆப்ஷனலுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மேல் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடுகு போட்டுக்கிறேன். ஒரு 3 வரமிளகாய் பிச்சு போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பெருங்காயம் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கால் தேக்கரண்டி வர அளவுக்கு, ஏன்னா நல்லா வாசனை கொடுக்கும். போதும். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த தாளிப்பை குழம்போட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். பியூட்டிஃபுல் கைஸ், உப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. செம்ம அருமையான அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணியாச்சு, Rathna Cafe style. இதை வந்து நீங்கள் அப்படியே மகு மகா நீங்கள் இட்லியில் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லாட்டினா நீங்கள் வந்து ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும் இந்த சாம்பார். பண்ணி சூப்பராக அசத்துங்க வீட்டில். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.